பூண்டி ஏரிக்கு நீர்வரத்து குறைந்ததால் பனிரெண்டாயிரம் கன அடி உபரி நீர் திறப்பு குறைக்கப்பட்டுள்ளதாக கொசஸ்தலையாறு வடிநில கோட்ட செயற்பொறியாளர் இரா அருண்மொழி தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடர்ந்து பரவலாக கனமழை பெய்ததால் ஏரிகளின் நீர்மட்டம் மளமளவென உயர்ந்து வந்தது. இதில் பூண்டி ஏரி கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு முழு கொள்ளளவை எட்டியது. அதைத் தொடர்ந்து ஏரியின் பாதுகாப்பு கருதி பதினாறாயிரத்து ஐநூறு கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டது. இதனால் கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அதனால் கரையோர கிராமங்களைச் சேர்ந்தவர்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடப்பட்டது. இந்நிலையில் பூண்டி ஏரி முப்பத்தைந்து அடி உயரமும் மூன்றாயிரத்து இருநூற்று முப்பத்து ஒரு மில்லி கன அடி கொள்ளளவும் கொண்டதாகும். தற்போதைய நிலவரப்படி முப்பத்து மூன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் அடி உயரமும் இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பது மில்லியன் கன அடி நீர் இருப்பும் உள்ளது. மேலும் கடந்த இரண்டு நாட்களாக மழை பெய்யாத நிலையில் நீர்வரத்து எட்டாயிரத்து ஐநூறு கன அடியாக குறைந்தது. இதைத் தொடர்ந்து உபரி நீர் திறப்பு பனிரெண்டாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மழை நீர்வரத்து குறைய குறைய உபரி நீர் திறப்பும் படிப்படியாக குறைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு கூட்டாட்சியை அழிக்க மத்தியில் ஆளும் பாஜக கூட்டணி முயற்சிப்பதாக மக்களவையில் திமுக உறுப்பினர் எஸ் ஜெகத் ரட்சகன் குற்றம் சாட்டியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் என்பது தேச ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கும் முயற்சி என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் என்பது தேச ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கும் முயற்சி. வட மாநிலங்களில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த முடியாத சூழலில் இந்த திட்டத்தின் மூலம் மக்களுக்கு என்ன நன்மை உள்ளது? நாட்டில் அதிக வரி செலுத்தும் இரண்டாவது பெரிய மாநிலமாக தமிழகம் உள்ளது. ஆனால் பேரிடர் காலங்களில் கூட தமிழகத்திற்கு போதிய நிதி கொடுப்பதில்லை. அதேபோல் பேரிடர் காலங்களில் ஒரு முறை கூட பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்திற்கு நேரில் வந்து பார்வையிடவில்லை. ஆனால் குஜராத், பீகார், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் ஏதாவது பிரச்சனை என்றால் பிரதமர் உடனடியாக நேரில் சென்று பார்வையிடுகிறார். தமிழகத்திற்கு ஒவ்வொரு முறை வெள்ள பாதிப்பு ஏற்படும் போதும் பொதுமக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய், ஐந்தாயிரம் ரூபாய் கொடுப்பது இப்பிரச்சனைக்கு தீர்வாகாது. சென்னையில் மழை நீர் செல்ல முறையாக கால்வாய் அமைக்கப்படாத சூழலில் நகரம் முழுவதும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான அவசியம் என்ன? ஐந்து ஆண்டுகள் என்னிடம் ஆட்சியை கொடுங்கள், இதுபோன்று எங்காவது மழைநீர் தேங்கினால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என கூறிவிட்டு ஆட்சியை விட்டு விலகிவிடுகிறேன் என்றும் சீமான் பேசியுள்ளார். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஒன்பதாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வரையிலான மாணவர்களுக்கு கூடுதலாக உயர்கல்வி வழிகாட்டி ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது.
சில்லறை தட்டுப்பாட்டால் ஆவின் பால் விலை உயர்த்தப்பட்டதாக கூறி பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ், அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அன்புமணி ராமதாஸ் கூறுகையில், காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோவை, சேலம் ஆகிய மாவட்டங்களில் கிரீன் மேஜிக் எனும் பெயரில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி முதல் அறிமுகப்படுத்தப்படவுள்ள புதிய பச்சை உறை பாலின் விலை லிட்டருக்கு பதினோரு ரூபாய் உயர்த்தப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தேன். அது தொடர்பாக விளக்கமளித்த ஆவின் நிறுவனம் சில்லறை தட்டுப்பாடு காரணமாக நானூற்று ஐம்பது மில்லி லிட்டர் கிரீன் மேஜிக் பால் இருபத்தைந்து ரூபாய் என விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதாக கூறியிருக்கிறது. ஆவின் நிறுவனத்தின் விளக்கம் நகைப்பைத்தான் ஏற்படுத்துகிறது. சில்லறை தட்டுப்பாட்டை போக்க வேண்டும் என்ற எண்ணம் அரசுக்கும் ஆவினுக்கும் இருந்திருந்தால் அதன் விலையை ஐநூறு மில்லி லிட்டர் இருபது ரூபாய் என்று குறைத்திருக்கலாம், அல்லது பாலின் அளவை ஐநூற்று ஐம்பது மில்லியாக உயர்த்தி இருபத்தைந்து ரூபாய் என விலை நிர்ணயம் செய்திருக்கலாம். ஆவின் பாலின் அளவையும் ஐம்பது மில்லி லிட்டர் குறைத்துவிட்டு விலையையும் மூன்று ரூபாய் உயர்த்துவது எந்த வகையில் நியாயம் என்று டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கூறுகையில், ஐநூறு மில்லி லிட்டர் அளவு கொண்ட பச்சை நிற பால் பாக்கெட்டுகளின் அளவை நானூற்று ஐம்பது மில்லி லிட்டர் குறைத்திருப்பதோடு சில்லறை தட்டுப்பாட்டை காரணம் காட்டி அதன் விலையையும் உயர்த்தியுள்ள ஆவின் நிர்வாகத்தின் செயல்பாடு கண்டனத்திற்கு உரியது என்றும், பால் கொள்முதல் விலையை உயர்த்தி தர வேண்டும் என்ற உற்பத்தியாளர்களின் நீண்டகால கோரிக்கையை பரிசீலனை கூட செய்ய முன்வராத திமுக அரசு ஆண்டுக்கு இருமுறை பால் மற்றும் பால் பொருட்களின் விலையை உயர்த்துவது உற்பத்தியாளர்களுக்கு இழைக்கும் துரோகம் என்றும் கூறியுள்ளார். எனவே மக்கள் அதிக அளவில் பயன்படுத்தும் பச்சை நிற பால் பாக்கெட்டுகளின் விலையை உயர்த்தும் முடிவை தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்றும் டி டி வி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். நேரு வளர்ச்சி மாடல் என்பது தற்போதைய காலகட்டத்திற்கு தோல்வியடைந்துவிட்டது. அதில் இருந்து விடுபட சீர்திருத்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் நக்சல்களின் அச்சுறுத்தலை முற்றிலுமாக ஒழிக்க மத்திய மாநில அரசுகள் உறுதியேற்றுள்ளன என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஜம்மு சர்வதேச எல்லையில் பாகிஸ்தானில் இருந்து போதைப் பொருளுடன் வந்த ட்ரோன் எல்லை பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை எதிர்க்கட்சிகள் ஆதரிக்க வேண்டும் என்று உத்தரப்பிரதேச முன்னாள் முதலமைச்சரும் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவருமான மாயாவதி வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் இடஒதுக்கீடு சட்டத்திருத்த மசோதாவை எதிர்த்த காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சியினர் இடஒதுக்கீடு குறித்து பேசக்கூடாது என்றும் விமர்சித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதல் நவம்பர் வரையில் யு பி ஐ மூலம் பதினைந்தாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.